வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பராசக்தி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது அவர் பெருமாள் முதலியார் சிபாரிசால் அஞ்சலி தேவி தயாரித்துக் கொண்டிருந்த பரதேசி தெலுங்கு படத்தில் நடித்தாலும் பராசக்தி திரைப்படத்தை தொடர்ந்து தமிழில் பணம் படத்தில் நடித்தது பெரிய சுவராசியமான விஷயம். முதலில் இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் நடித்த கதாபாத்திரத்தில் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் அதற்கு முன்பு தயாரித்த மருமகள் திரைப்பட ஜோடியாக எஸ் வி சகஸ்ரநாமம் பத்மினி இணைந்து நடிப்பதாகவே இருந்தது. ஆனால் பணம் படத்தின் தயாரிப்பாளரும் கவியரசர் கண்ணதாசனின் அண்ணனுமான ஏ எல் சீனிவாசன் அவர்களிடம் கண்ணதாசன் மற்றும் கருணாநிதி அவர்கள், இந்த திரைப்படத்தில் ஏன் சகஸ்ரநாமம் நடிக்க வேண்டும்? பராசக்தி படத்தில் செம்மையாக நடித்துக் கொண்டிருக்கும் நமது நண்பர் சிவாஜி கணேசனுக்கு வேறு படங்களில் ஒப்பந்தம் செய்யப்படவில்லை. அவனை நாம் தான் ஊக்கப்படுத்தி வாழ்வில் முன்னேற்ற வேண்டும். இந்த நேரத்தில் வேறு அவனுக்கு அவன் வீட்டில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு பராசக்தி படத்துக்கு பிறகு அவனைப் போல நடிப்பு கலைஞனை நாம் தான் ஊக்குவித்து அவன் வாழ்க்கையை தலை தோங்க செய்ய வேண்டியது நமது கடமை இல்லையா என்று கண்ணதாசனும் கருணாநிதியும் பெரும் கோரிக்கை வைத்தபோது அதற்கு ஏ எல் சீனிவாசன் அவர்கள், இதில் நான் என்ன செய்ய முடியும், எல்லாம் இயக்குனர் என் எஸ் கே அவர்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று கூற, அவரிடம் எடுத்துச் சொல்ல எனக்கு தைரியம் இல்லை என்று கூற, உடனே கருணாநிதி அவர்கள் அதை என்னிடம் விட்டு விடுங்கள், என் எஸ் கிருஷ்ணனிடம் சம்மதம் வாங்கும் வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு கலைவாணரிடம் தார்மீகமாக தனது மனதில் தோன்றும் கருத்தை சொல்லக்கூடியவராக கருணாநிதி அப்போது இருந்தார். பின்பு கலைவாணரிடம் கருணாநிதி சம்மதம் வாங்கிவிட்டு பணம் படத்தில் சிவாஜி கணேசன் ஒப்பந்தம் செய்து விஷயத்தை அவரது திருமண பரிசாகவே அந்த படத்தில் சிவாஜி கணேசன் நடிப்பதற்கு அட்வான்ஸ் தொகையை கருணாநிதியும் கண்ணதாசனும் ரகசிய பரிசாக சுவாமி மலையில் வைத்து வழங்கினர். அப்போது சிவாஜி கணேசன் அவர்கள் கண்ணதாசன் மற்றும் கருணாநிதியிடம், இது என்னடா இவ்வளவு தொகை என்று கேட்டபோது, இதுவெல்லாம் நீ சென்னை வந்து பேசிக்கொள்ளலாம், இந்த பணம் இப்போது உனக்கு ஆக வேண்டிய கல்யாண செலவுக்கு ஆனது என்று இருவரும் கூறிய போது, இப்ப நான் உங்களிடம் என் கல்யாண செலவை பற்றி ஏதாவது பணப்பிரச்சனை என்று கூறினேனா என்று சிவாஜி அவர்கள் கேட்டபோது, டேய் கணேசா, முதலில் கல்யாண வேலையை பாரு என்று கூறிவிட்டு கண்ணதாசனும் கருணாநிதியும் சுவாமி மலையில் இருந்து சென்னை கிளம்பினர். சென்னை திரும்பிய சிவாஜி கணேசன் கண்ணதாசன் கருணாநிதியை சந்தித்த போது அவர்கள் மூவரும் சேர்ந்து ஏ எல் எஸ் ஆபீஸுக்கு சென்றார்கள். அதுவரை சிவாஜி கணேசனுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அப்போது தமிழ் திரையுலகில் ஏ எல் எஸ் மற்றும் என் எஸ் கே பெரும் செல்வாக்கு பெற்றவர்கள். அவர்கள் தயாரிப்பில் தற்போது சிவாஜி கணேசன் நடிக்கிறார் என்று லேசான தகவல்கள் சிவாஜி கணேசனை எட்டிய போது கொஞ்சம் சிவாஜி கணேசனுக்கு அது ஆனந்த அதிர்ச்சியாகவே இருந்தது. பிறகு சீனிவாசன் அலுவலகத்தில் அவரிடம் பணம் படத்தில் ஒப்பந்தம் ஆகி நடிக்கப் போகும் விஷயத்தை கூறி மீதி அட்வான்ஸ் பணத்தை கொடுத்தபோது சிவாஜி கணேசன் அதை வாங்கும் போது ஆனந்தத்தில் ஆழ்ந்து போனார்.
அப்போது படத்தின் வசனகர்த்தாவான கருணாநிதி அவர்கள் ஏ எல் சீனிவாசனிடம் இது கணேசனுக்கு பதில் வேறு நடிகரை போட்டு விடலாமா என்று விளையாட்டாக கேட்டபோது, இனி நீங்களே வேறொரு நடிகரை போட்டாலும் நான் சிவாஜி கணேசனை தவிர வேறு யாரையும் ஏற்கப் போவது இல்லை என்று கூறியபோது சிவாஜி கணேசன் உணர்ச்சி வசப்பட்டு ஏ எல் சீனிவாசனை கட்டிப்பிடித்து நன்றி கூறினார். இந்த பணத்தை அம்மாவிடமும் கமலாவிடமும் கொடுத்துவை என்று சீனிவாசன் கூற, உடனே சிவாஜி கணேசன் அவர்கள் வீட்டுக்கு சென்று நான் பராசக்தி படத்துக்கு பிறகு கலைவாணர் இயக்கத்தில் நடிக்க ஒப்பந்தம் ஆகியுள்ளேன் என்று கூறி ராஜாமணி அம்மையாரிடமும் கமலாவிடமும் கொடுக்க அவர்கள் பூஜையில் வைத்து வணங்கினார்கள். மேலும் அந்த முதல் அட்வான்ஸ் பணத்தில் பராசக்தி முன்பே வாங்கிக் கொண்டாலும் ஏ எல் எஸ் பராசக்தி படம் வெளியான பிறகே வெளியாக வேண்டும் என்று அன்பு கோரிக்கையையும் வைத்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அதன் பிறகு சீனிவாசனிடம் அந்த முதல் சம்பள பணத்தை இறுதி வரை சிவாஜி கணேசன் பாதுகாத்து ஒரு பெட்டியில் வைத்துக் கொண்டார். அன்னை ராஜாமணியும் கமலாவும் சீனிவாசன் மிகவும் ராசிக்காரர் என்றே கூற சிவாஜி கணேசன் தனது இறுதி நாட்கள் வரை ஏ எல் எஸ் ஐ நடிப்பு, குடும்பம், அரசியல் விவகாரத்திலும் சிவாஜி கணேசன் கலந்து கொள்வார். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் சிவாஜி கணேசனுக்கும் கவியரசர் கண்ணதாசனுக்கும் இடையே அரசியல் கருத்து வேறுபாட்டால் பெரும் பிரச்சனை வந்து பிரிந்த காலத்தில் கூட ஏ எல் எஸ் சிவாஜி கணேசன் நட்பு அந்யோன்யமாகவே இருந்து வந்தது. தனது குடும்ப விவகாரத்தில் பெரியண்ணாவைப் போலவே ஏ எல் எஸ் அவர்களையும் சிவாஜி கணேசன் உடன்பிறவாத மூத்த சகோதரர் என்ற நட்பு வட்டாரத்தில் இருந்து நினைத்து வந்தார். அதன் பிறகு சிவாஜி கணேசன் பட சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் சிவாஜி தென்னிந்திய தமிழ் திரைப்பட சங்க தலைவராக பொறுப்பேற்றது போதும் கூட ஏ எல் எஸ் தலையீடு இல்லாமல் எந்த முடிவையும் எடுக்க மாட்டார் என்ற நிலையில் அவர்களுடைய நட்பு தூய்மையாக இருந்து வந்தது. ஏ எல் சீனிவாசன் மறைந்த போதும் கூட அண்ணனூர் கோயில் திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் படம் முடியும் தருவாயில் இருந்த கட்டத்தில் கூட அதை ஒதுக்கி வைத்துவிட்டு சிவாஜி கணேசன் சீனிவாசனுக்கு மரியாதை செலுத்த ஓடோடி வந்தார். சிவாஜி கணேசன் திருப்பதி சென்ற விவகாரத்தை வைத்து கண்ணதாசன் அடிக்க ஓடினார் என்றால் சிவாஜி கணேசன் கண்ணதாசன் நட்பு இருந்ததாலே அந்த கோபத்தை வெளிக்காட்டினார் என்றும் பிறகு அந்த பிரச்சனை என் எஸ் கேவால் சமரசம் ஆனது. அதன் பிறகு பாகப்பிரிவினை படத்தில் கணேசன் கண்ணதாசன் மீண்டும் இணைந்தாலும் பாலும் பழமும் படத்தில் அனைத்து பாடல்களையும் சிவாஜி கணேசன் கேட்டபோது இரவு பத்து மணிக்கு மேல் நான் கவிஞனை பார்க்க வேண்டும் என்று கூறினார். இந்த நேரத்தில் என்று தம்பி சண்முகமும் எம் எஸ் விஸ்வநாதனும் கேட்டபோது அதெல்லாம் அவன் கட்சி கூட்டம் ஸ்டுடியோ என்றுதான் இருப்பான், என் வாழ்த்தை தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நானே அவனை போய் பார்க்கிறேன் என்று கூறிக்கொண்டு கார் ஏறி சென்ற சிவாஜி கணேசனை அவர் தம்பி சண்முகம் கண்ணதாசன் வீட்டுக்கே போன் செய்த போது போனை கண்ணதாசன் எடுத்தவுடன் அண்ணன் உங்களை பார்க்க வருகிறார் என்று பேசிக்கொண்டு இருந்தபோதே உடனே ரிசீவரை வாங்கி, டேய் நீயே வரியே, நான் உன்னை தேடி வரவா என்று கேட்டபோது உனக்கு ஏண்டா சிரமம், நானே வருகிறேன் என்று கூறிக்கொண்டு சிவாஜி கணேசனின் அன்னை இல்லத்தை தேடி கண்ணதாசன் காரில் இருந்து இறங்கிய போது சிவாஜி கணேசன் கண்ணதாசனை கட்டி அணைத்து நட்பை மாறி மாறி பரிமாறிக்கொண்டனர்.
அதேபோல இரண்டு வருடம் கழித்து கண்ணதாசன் அவர்கள் இறந்துவிட்டார் என்ற ஒரு செய்தியை கண்ணதாசன் சம்மதத்தோடு அவரது உதவியாளர் ரங்கராஜன் மூலம் பொய்த் தகவலாக கசியவிட்ட போது கண்ணதாசனை தேடி பல திரையுலக ஜாம்பவான்களான இயக்குநர்கள், நடிகர்கள் வந்து கண்ணதாசனை பார்த்து நலம் விசாரித்து விட்டு போனாலும் சிவாஜி கணேசன் கண்ணதாசனை தேடி வந்து கண்ணதாசன் கன்னத்தில் ஓங்கி ஓர் அறை கொடுத்து விட்டு கண்ணதாசனை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுதார். தெய்வமகன் திரைப்படத்தில் சங்கர் கேரக்டருக்கு சிவாஜி கணேசனுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அதற்கு முன்பு சிவாஜி கணேசன் நடித்த உயர்ந்த மனிதன் திரைப்படத்தில் ராஜலிங்கம் கதாபாத்திரம். கண்ணன் கதாபாத்திரம் மிகவும் அவலமான நிலையில் இருந்தாலும் தனது பெற்றோர்களை அறியும் வரை தனது வில்லன் தோற்றத்தை காட்டுவதெல்லாம் பின்னாட்களில் தமிழ் சினிமாவில் பல வில்லன்களுக்கு ஒரு முன்னுதாரணம், எடுத்துக்காட்டு. அதற்கு பின்பு வந்த நடிகர்கள் ஏராளமானோர் இந்த வில்லன் கதாபாத்திரத்தை முன்னுதாரணமாக எடுத்து நடித்துள்ளனர். தெய்வமகன் ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட போது மூன்று கதாபாத்திரமும் என்றாலும் அந்த மூன்று கதாபாத்திரத்தையும் தாங்கி நிற்பது கண்ணன் கதாபாத்திரம் சிவாஜி கணேசன் தான். அந்த கண்ணன் கதாபாத்திரத்தில் நான் நடித்த போது சுளுக்கு வழியில் உலக்கையை சுமப்பது போல அனைத்து உச்ச வலிகளையும் நான் தாங்கிக் கொண்டேன் என்றார் நடிகர் திலகம். இதற்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் விளக்கம் அளிக்கும் போது கண்ணன் கதாபாத்திரம் உலக்கை, சங்கர் கதாபாத்திரம் வலி, வலியில் தேய்க்கப்பட்ட எண்ணெய் விஜய் கதாபாத்திரம் என்று கூறி அந்த மூன்று வேட நடிப்புக்கு அருமையான விளக்கம் கொடுத்திருந்தார் நடிகர் திலகம். பேசும் தெய்வம் படத்தில் இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு உணர்ச்சிகரமான வசனத்தை மூன்று முறைக்கு மேல் நடித்து காட்டியும் சிவாஜி கணேசன் செய்து காட்டிய நடிப்புகளில் கே எஸ் கோபாலகிருஷ்ணனை அவ்வளவாக திருப்திப்படுத்தவில்லை. ஏழு டேக் வாங்கியது அந்த படக்காட்சி. எட்டாவது முறை போகும்போது சிவாஜி கணேசன் லைட் ஆஃப் என்று கூறிவிட்டு செட்டிலிருந்து கிளம்பிவிட்டார். இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் தம்பி சபரீசன் அவர்கள், என்னன்னா உங்களுக்கு இன்னைக்கு என்ன வந்துச்சு, இன்றோடு இந்த படப்பிடிப்பு முடிந்து விட்டால் ரிலீஸ் டேட் முடிவாகிற நேரத்தில் அந்த நடிப்பு மேதைக்கு நீங்கள் நடிப்பை சொல்லிக் கொடுத்து விட்டு வில்லங்கத்தில் சிக்க வைத்து விட்டீர்களே, இனி இந்த படம் வெளிவந்த மாதிரி தான் அண்ணன் சிவாஜி கணேசனுக்கு இன்றோடு நமக்கு கொடுத்த தேதியெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இன்னும் மூன்று மாதத்துக்கு மற்ற படத்திற்கு சிவாஜி அவர்கள் நடிக்க செல்வதால் இன்னைக்கு நமக்கு டேட்டே இல்லை என்று சபரீசன் கோபாலகிருஷ்ணனை பார்த்து கடிந்து கொண்டு பேசிய போது அந்த படப்பிடிப்பு நடந்த இடத்திலேயே கே எஸ் டி படுத்துக்கொண்டு கவலையில் இருந்தபோது சிவாஜி கணேசன் வீட்டிலிருந்து ஒரு போன் வந்தது. நாளை காலை ஏழு மணிக்கு மீண்டும் படப்பிடிப்புக்கு வருவதாக கூறிவிட்டார் என்ற செய்தி கேட்ட பிறகே கே எஸ் கோபாலகிருஷ்ணன் உடலில் உயிர் வந்ததாம். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து சிவாஜி கணேசன் வீட்டிற்கு சென்று தனது அறையில் உள்ள கண்ணாடி முன்பு கோபாலகிருஷ்ணன் சொன்ன அந்த வசனத்தை பேசி நடித்துக் கொண்டிருந்தாராம். அதைவிட அன்று இரவு பனிரெண்டு மணி வரை அதே டயலாக்கை கே எஸ் டி போல இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையோடு நடித்துக் கொண்டு இருக்கும்போது மனைவி கமலா அவர்கள் இது என்ன மாமா என்று சிவாஜி கணேசனை நோக்கி கேட்டபோது, கமலா, கோபால் என்னிடமிருந்து நடிப்பை எதிர்பார்க்கிறேன், அதை தான் நான் வரவழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினாராம். மீண்டும் அதை மறுநாள் கே எஸ் ஜியிடம் நடித்து காட்டிய போது கோபாலகிருஷ்ணன் சிவாஜி கணேசனை கட்டிப்பிடித்துக் கொண்டு இந்த நடிப்பைத்தானே உங்களிடம் நேற்று எதிர்பார்த்தேன் என்று கூற, உடனே படப்பிடிப்பில் உள்ள அனைவரையும் சிவாஜி கணேசன் அழைத்து, நான் நேற்று இங்கிருந்து கோபித்துக் கொண்டு சென்றதாக நீங்கள் நினைக்கலாம், அது உங்கள் மேல் நான் கொண்ட கோபம் அல்ல, எனக்கு என் மேல் நடிப்பு வராத கோபம் என்று சிவாஜி கணேசன் விளக்கம் அளித்தார். இறுதியாக டே கோனாக்கினா சாட் ஓகேவாடா என்று சிவாஜி கணேசன் கே எஸ் கோபாலகிருஷ்ணனை பார்த்து கேட்க, அண்ணே போதும்னே என்று கூறி மரியாதை நிமித்தமாக நின்று கொண்டார்.